ஸ்டாலின் சொல்றார், எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் போல அம்மா பேர அம்மா பேரை சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும். நான் ஒண்ணுமே இல்லப்பா, நான் தொண்டேன், கீழே இருந்தா மேல வந்து பல கூட்டத்துல சொல்லிட்டேன்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
கீழே இங்க இருக்கின்றவர்கள் போல எங்களுடைய தலைவர்கள் பேச்சை கேட்டு படிப்படியா உயர்ந்து இங்க வந்திருக்கிறேன். நான் பல கூட்டத்துல சொல்லியாச்சு, நான் தலைவர் என்று எப்போதுமே சொன்னது கிடையாது. எல்லா தொலைக்காட்சியில நீங்க பாருங்க, பல்வேறு கூட்டத்துல பேசிய பேச்செல்லாம் கேளுங்க. ஏன்னா அவர் கேட்கறதுக்கும் எப்போ கேட்டதும் கிடையாது, அவரு மற்றவர் சொல்வதும் கேட்க மாட்டாரு, தனக்கும் கிடையாது. அது வேண்டாம், தப்பா போயிரு, வேண்டாம். அதிகமா பேசுனா அவர் விமர்சனம் பண்ணா நீ ஒருமையில பேசுனான்னு சொல்லுவார். ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, தயவு செய்து நாங்க பேசுவதை கவனிங்க. அது மட்டும் இல்ல, நீங்க வந்த பாதை வேற, நாங்க வந்த பாதை வேற. நீங்க வரும்போது உங்க அப்பா முதலமைச்சர் இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவராக இருந்தாரு, அழகா சீட்டு கொடுத்தாரு. உங்க அப்பாவுடைய செல்வாக்குல நீங்க எம்எல்ஏ ஆனீங்க, மந்திரி ஆனீங்க, துணை முதலமைச்சர் ஆனீங்க, திமுக தலைவர் ஆனீங்க. உங்களுடைய பாதை வேற. எங்களாட்டம் இங்க இருக்கிறவங்களாட்டம் உங்களை போல நின்னு தலைவருடைய பேச்சை கேட்டு கிளை செயலாளர் இருந்து, ஒன்றிய பொறுப்பு இருந்து, மாவட்ட பொறுப்பு இருந்து, மாநில பொறுப்பு இருந்து, எம்எல்ஏ இருந்து, எம்பி இருந்து, மந்திரி, இந்த இயக்கத்திற்கு கடினமாக உழைத்த காரணத்தினாலே, இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினாலே இங்க இருக்கின்ற நிர்வாகிகள், இங்க இருக்கின்ற பொதுமக்கள், கழக தொண்டர்கள் அத்தனை பேரும் என்னை ஏற்றுக்கொண்டு கட்சியுடைய பொதுச் செயலாளர், நாட்டுடைய முதலமைச்சர் கொடுத்தாங்க. இன்றைக்கும் ஸ்டாலின் என்ன பேசுறாரு? கூட்டத்துல போனா நான் யார் தெரியுமா? முத்துவேல் கருணாநிதியுடைய மகன். உங்க அப்பா பேரை சொல்லிதான் உனக்கே தெரியுது. உங்க அப்பாவுடைய அடையாளத்தை தான் நீ வாழ்ந்துகிட்டு இருக்கிற. அப்படித்தானே கூட்டத்தில் அப்படித்தானே பேசுறாரு? என்ன பேசுறாரு? திரு முத்துவேல் கருணாநிதியுடைய மகன் திரு ஸ்டாலின் அப்படின்னு பேசிட்டு தான் ஆரம்பிக்கிறேன். நான் யார் தெரியுமாங்கிறார். யார் தெரியும்னு நீயே அடையாளம் காட்டுற மக்களுக்கு. யாரு இவரு அடையாளம் காட்டி தான் மக்களுக்கே தெரியுது ஸ்டாலின் யாருன்னு. ஸ்டாலின் அவர்களே, எங்களை போல் கடினப்பட்டு உழைத்து ஒரு பதவிக்கு வருவது எவ்வளவு கடினம் என்பதை உணருங்கள். எந்த உழைப்புமே கொடுக்காம உங்க அப்பா அடையாளத்துல நீங்க முதலமைச்சரானீங்க, நீ திமுக கட்சி தலைவரானீங்க, நீங்க எங்களை பத்தி பேசலாமா? நீங்க உழைக்காதவர்களுக்கு இவ்வளவு தில்லு திராணி இருந்தா உழைத்து வருகின்றவருக்கு எவ்வளவு தில்லு திராணி தெம்பு தகுதியும் இருக்கும்.
அது மட்டுமல்ல, திரு ஸ்டாலின் பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறார், திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பேசுறார். என்ன பேசுறாருன்னா, நான் இரவில் கண்மூடி இரவில் கண்மூடி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது எங்க கட்சிக்காரனால என்ன பிரச்சனை வந்து விடுமோ என்று அச்சத்தில் கண் விழிக்கிறேன்னு ஒரு முதலமைச்சர் பொதுக்குழு பேசுறார். நீ கட்சிக்காரனையே கட்டி காக்க முடியல, நாட்டு மக்களை எப்படி காக்க முடியும்? அதனாலதான் திமுக காரர் இப்படி எல்லாம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை கொண்டாந்துட்டு இருக்கிறாங்க. ஆக திரு ஸ்டாலின் அவர்களே, எங்களை எவ்வளவு விமர்சனம் செய்தாலும் அதுக்கு பதில் பதில் கொடுப்பதற்கு எங்களுக்கு தில்லு திராணி இருக்குது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அப்புறம் அவருடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், இன்றைக்கு எல்லாம் டிவியில பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. அவர் ஒரு பெரிய அரசியல்வாதி ஆயிட்டார். யாரு? திரு கருணாநிதி பேரன், திரு ஸ்டாலினுடைய மகன். வேற என்ன அடையாளமாவது இருக்குதா? அந்த கட்சிக்கு ஏதாவது உழைச்சி ஜெயிலுக்கு போயிருக்காரா? ஒண்ணுமே கிடையாது. என்ன ஒரே ஒரு அடையாளம், திரு ஸ்டாலினுடைய மகன், திரு கருணாநிதி பேரன். இந்த அடையாளத்தை வச்சு துணை முதலமைச்சர் ஆக்கிட்டார். எங்க போனாலும் இந்த குரங்கு குட்டியை தாவிட்டு போக பாருங்க, குரங்கு குட்டியை தாவிட்டு போக பாருங்க, அது மாதிரி ஸ்டாலின் மகனை தாங்கிட்டு போறார். ஸ்டாலின் அவர்களே, உழைப்பு தான் நிலைக்கும், உங்களுடைய அடையாளம் நிலைக்கா ஸ்டாலின் அவர்களே. உங்களுடைய குடும்பத்திற்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். நாட்டு மக்களை இத்தனை நாள் ஏமாத்தி சுருட்டை பிழைத்து விட்டீர்கள், இனியும் சுருண்டை பிழைக்க வழி இல்லை. ஒரு குடும்பம் வாழ இத்தனை மக்கள் துணை போக மாட்டார் என்பதை மட்டும் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.